ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதிமூணு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கயிற்றால் கட்டப்பட்ட மாடு மேய்ந்த பகுதியின் பரப்பளவு தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு செ சதுர மீட்டர் எனில் கயிற்றின் நீளம் காண்க. பை வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு என்கன்னு சொல்லியிருக்காங்க. கயிற்றின் நீளம்னா ஆரம் நம்ம கண்டுபிடிச்சாதான் அதுக்கு தான் நீளம்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், பரப்பளவு குத்துட்டு இருக்காங்க, நம்ம ஆரம் மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போது வட்டத்தின் பரப்பளவு அளவு is equal to தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர். இதுக்கு ஃபார்முலா என்னது? Pi r square is equal to தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. பைக்கு பதிலாக என்ன போடலாம்? இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறு ஸ்கொயர் is equal to தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ பை இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இது இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு போச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போ ஆறு ஸ்கொயர் is equal to தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் ஏழு பை இருபத்தி ரெண்டுன்னு வரும். இப்போ ஆறு ஸ்கொயர் இது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறை நீங்கள் இருபத்தி ரெண்டால் வகுத்திங்கன்னா நாலு முறை வரும். அப்போ நாலு முறைனா எண்பத்தி எட்டுன்னு வரும். எட்டில் எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்பதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, இந்த அஞ்சு கீழே இறக்குவாங்க. இதில் பார்த்திங்கன்னா மறுபடியும் நாலு முறை வரும், எண்பத்தி எட்டு. அப்போது கழிச்சிங்கன்னா பாருங்கள், அஞ்சில் எட்டு போகாதுங்களா, கடன் வாங்கினீங்கன்னா பதினஞ்சில் எட்டு போச்சுன்னா ஏழு, இது இங்கே ஒன்பது இருக்கும், ஒன்பதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, அது ஆறு கீழே இறக்குனீங்கன்னா அப்போ இது பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு முறை வரும். எட்டு முறை எட்டு இருபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி ஆறுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? நானூற்றி நாற்பத்தி எட்டு. இது அடிச்சிங்கன்னா அப்போ பெருக்கல் ஏழு. அப்போ இது பெருக்கிட்டிங்கன்னா ஏழால் பெருக்குனிங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறுன்னு வரும். அதுக்கப்புறம் இதுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா டானா வகுத்தல் காரணிப்படுத்தணும். அப்போ பாருங்கள், மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரெண்டால் பண்ணிங்கன்னா இதில் ஒரு முறை வரும், மீதி ஒன்றுனா பதினொன்று, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்றுனா பதிமூணு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மறுபடியும் ஒன்றுனா பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்க, பதினஞ்சுனா ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்றுனா பதினாறு, அப்போது எட்டு ரெண்டு பதினாறு, இதில் நாலு மூணு நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்றுனா பதினெட்டு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, இது ரெண்டு ரெண்டு நாலு. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்றுனா பத்தொம்போது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்றுனா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்றுனா பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா மூ நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்றுனா ஒம்பது ரெண்டு பதினெட்டு. பார்த்திங்கன்னா ஏழு முறை வரும், ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. அப்போது ஆறு ஸ்கொயர் is equal to ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு. இங்கே எவ்வளோ கண்டுபிடிச்சோமோ அது எல்லாமே எழுதணும். அதுக்கப்புறம் ஆறு ஸ்கொயர் மூணு, இது பாருங்கள், இது மூணு தனி, இது மூணு தனி, பெருக்குனிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போது இது ஒரு எட்டு, இது ஒரு எட்டு பெருக்கல் இது ஏழு பெருக்கல் ஏழு. அப்போது ஆறு ஸ்கொயர்னால் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்குதுங்களா? அப்போது ஆறு ஸ்கொயர், அப்போது எட்டு ஸ்கொயர் பெருக்கல் ஏழு ஸ்கொயர். அப்போது ஸ்கொயர் வெளியே எடுத்துடலாமா? ஆறு ஸ்கொயர் is equal to எட்டு பெருக்கல் ஏழு ஹோல் ஸ்கொயருன்னு. அப்போது ரெண்டுமே ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆறு is equal to எட்டு பெருக்கல் ஏழுன்னு இருக்கும். அப்போ ஆறு is equal to எட்டு ஏழு பெருக்குனிங்கன்னா ஐம்பத்தி ஆறு. அப்போது மீட்டரில் சொல்லியிருக்கனால மீட்டருன்னு வரும். அப்போது நீளம் பார்த்திங்கன்னா இதுக்கு அவ்வளோதான். அப்போது தேர்ஃபோர் கயிற்று கயிற்றின் நீளம் is equal to ஐம்பத்தி ஆறு மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதிமூணு முடிஞ்சிச்சு.